ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே சிவே சிவ சிவ ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. பங்குனி மாதம் 24ஆம் தேதி, அதாவது ஆங்கிலம் 7 ஏப்ரல் 2025 திங்கட்கிழமை, திடீர் மயக்கம், யம பயம் மற்றும் பல கோடி சொல்ல முடியாத வியாதிகளிலிருந்து நோய்களிலிருந்து விடிமோட்சம், விடிவு காலம் ஏற்படுவதற்கு திரு அண்ணாமலை கிரிவலம் மற்றும் பலவற்றை பார்ப்போம். நவகிரகங்களிலே பெயர்ச்சி, வக்ரகதி, அதனுடைய காலம், வக்ரகதி நிவர்த்தி காலம் போன்ற ஒவ்வொன்றிற்கும் சிறந்த வழிபாடுகள் நிறைய இருக்கு. புதக்கிரக வக்ர நிவர்த்தி நாட்களிலே திரு அண்ணாமலையில் ஸ்ரீ லட்சண விநாயகரை தரிசனம் செய்து கிரிவலம் தொடங்கி ஜென்ம சாப நிவர்த்தி லிங்கமாகிய யமலிங்கம் கிரிவலத்திலே தெற்கு திசையத்திலே இந்திர லிங்கம், அக்னிலிங்கம், அடுத்தது இடது பக்கம் வருகின்ற யமலிங்கம், அருகில் உள்ள யம தீர்த்தத்தை தரிசனம் செய்து முடிந்த அளவிற்கு தர்ப்பணங்கள் செய்து அங்கே எள்ளு உருண்டை, எள் மிட்டாய் இவைகளை எள்ளினால் செய்த பொருட்களை தானம் செய்வதும், கங்கை காவேரி தீர்த்தத்தால் யமலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வதும், சுத்தமான பசும்பாலால் அபிஷேகம் செய்வது, மல்லிகை வில்வத்தால் அர்ச்சனை ஆராதனை செய்து யமகண்ட நேரத்தில் இன்று 10:30 மணி முதல் 12 மணி வரை காலையிலே நல்லெண்ணெய் தீபம், அகண்ட தீபம் ஏற்றி தாமரை இலையிலே எள் சாதம், எள் அன்னம், எள் உருண்டையை வைத்து தானம் செய்வது உரிய முறையிலே சிவசிவா என்கின்ற சிவநாமத்துடன் கிரிவலத்தை நிறைவு செய்வதால் இனிமேல் வருகின்ற நோயானது சிறியவர்கள் பெரியவர்கள் அப்படியெல்லாம் இருக்காது. ஒரு திடீர் மயக்கம், திடீர் உடல்நலக்குறைவு என்பது எல்லோருக்கும் தோன்றிக் கொண்டே இருக்கும். குறிப்பாக நுரையீரல், கிட்னி, இப்படி காரணம் ஒன்றும் கிடையாது. நாம் தீர்த்த தேவதை, ஜல தேவதைகளை கொண்டாடி வணங்காமல் விட்ட காலத்தினால், அந்த காலத்திலே எல்லோரும் கோயிலுக்கு செல்லும்போது அருகில் உள்ள ஆலயங்களிலே குளத்திலே நீராடுவார்கள், நதியிலே நீராடுவார்கள். இப்படி அதை முழுமையாக நிறுத்திவிட்டார்கள். ஆதலால் வந்த மூச்சு திணறல், மூச்சு இறக்குது, மூச்சு வாங்குது, அதெல்லாம் ஆஸ்மா ட்ரபுள்லாம் கிடையாது. அதற்கு இப்படிப்பட்ட நோய்கள் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள், நல்ல ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு கூட அதுதான் சொல்லுவார்கள் மருத்துவர்கள், ஹார்ட் அட்டாக்.
நுரையீரலில் தண்ணி வந்துட்டு. இது விஞ்ஞானம். மெய்ஞானம் அப்படி அதற்கு மேலே போகின்றது. இப்படி கிரிவலம் செய்து முக்கியமாக இப்படி வீட்டில் படுத்த படுக்கையுடன் இருப்பவர்களை சார்ந்த உறவினர்கள் தீராத வியாதி சொல்லுவார்கள் விஞ்ஞானத்திலே, இனிமேல் இந்த வியாதி உலகத்திலே யாருக்குமே கிடையாது, உனக்கு மட்டும்தான் இருக்குது. அவை பறந்து போவதற்கான அருமையான நல்ல நாள். பிறருடைய வாழ்க்கையில் அந்த வாழ்க்கையை குலைத்தவர்கள், சிதைத்தவர்கள், கணவன் மனைவியை பிரித்தவர்கள், சாதுவான பிராணிகளை கொடுமையாக இம்சை செய்தது, வதைத்தது, பெற்றோர்கள் முதியவர்களுக்கு முதிய வயதிலும் சரீர சேவை செய்யாதவர்கள், உணவுப் பொருட்களில் சுகாதாரத்தை கெடுக்கும் பொருள்களை கலப்படம் செய்தவர்கள், அலட்சியமாக அசிரத்தையாக அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர்கள், மிருகங்களை விலங்குகளை வதைப்பவர்கள், கூண்டில் போட்டு அடைப்பவர்கள் போன்றவர்கள், இப்படி இவர்கள் தங்களால் பாதிக்கப்பட்டவர்களை கண்டிப்பாக எண்ணி பார்த்து, பாதிக்கப்படவில்லை என்றாலும் உங்கள் குடும்பத்திலே குழந்தைகள், பெரியவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் யார் செய்தாலும் அது உங்களுக்கும் அதில் ஒரு பங்கு உண்டு. இப்படி உடல் சேவை செய்வதால் பலன்களை நல்ல விதமாக அதிகமாக பெறலாம். திருக்கணித முறைப்படி இன்று பங்குனி மாதம் 24ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை 7/4/2025 திங்கட்கிழமை பகல் 4:38 மணி, அதற்கு மேல் புத கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். இவ்வளவு நாளாக வக்ர நிவர்த்தி ஆகிறனால நமக்கு ப்ரமோஷன், தடங்கள், எதிலும் பலவிதமான காரியங்கள் நிலுவையில் நின்றது. அலட்சியம், ஒரு சோம்பேறித்தனம், முடியாத்தனம், இப்படியெல்லாம் அவைகளாம் நீங்கி குழந்தைகள், மாணவர்கள் நல்ல ஞாபக சக்தியை கொடுக்கின்ற இன்றைய நாள் தொடங்கிவிட்டது. இப்படி அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இதை 4 பேருக்கு சொல்வதும் உங்களுக்கு அளவற்ற புண்ணியம் வந்து சேரும். நான் அந்த கோவிலுக்கே போக முடியல, கிரிவலமே வர முடியல, அருகில் உள்ள ஆலயத்தையான வலம் வாருங்கள். அந்த மாதிரி செல்கின்றவர்களுக்கு போக்குவரத்துகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செய்வதும் அளவற்ற பலன்களை தரும். இப்படி வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் இறை சிந்தனையில் இருப்பவர்கள் எப்பேற்பட்ட முடியாத காரியத்தையும் உட்கார்ந்த இடத்திலிருந்து முடிப்பாங்க. இது சித்தர்களுடைய ஞானபத்திர கிரந்தம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு துறையிலும் எதிர்காலத்திலே பாதுகாப்பு துறையில் உள்ளவர்களுக்கு பெரும் சவாலாக துர்சக்திகள் தோன்றி அவர்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து அவர்கள் நன்றாக இருப்பதற்கும் சுபிட்சமாக இருப்பதற்கும் ஒரு குறைந்த வயதுடைய சிறுவர்கள் ஒரு புது விதமான நவீன கண்டுபிடிப்பு ஒன்று மிக விரைவிலே உலகத்தையே வியந்து பார்க்கும் அளவுக்கு நுண்ணறிவு, அப்படிப்பட்ட விஞ்ஞானம் மூலமாக ஒவ்வொரு பொருளாக மிக விரைவிலே உலகத்திற்கு வெளிவரும். இவர்களெல்லாம் சித்தர்களினுடைய பாரம்பரியத்திலே வழிகளில் வந்தவர்களாக இருப்பார்கள். இப்படி எந்த கோயிலுக்கு சென்றாலும் ஒரு 2 விளக்கு ஏற்றி வைங்க, எறும்புகளுக்கு உணவு போடுங்க, புறா, கிளி, பசு இவைகளுக்கு முடிந்த அளவுக்கு உங்களால் முடியாது என்பது கிடையாது. நீங்கள் எவ்வளவுக்கு வாரி வாரி வழங்குகின்றீர்களோ இறைவன் வந்து ஒன்றுக்கு பத்தாகத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறான். அப்படி குற்றால அருவி போல, பெரும் அருவி போல உங்களுடைய வாழ்க்கை நிறைந்த செல்லும், தீர்க்க ஆயுள், மன நிம்மதி. இப்பொழுது பணம் இருக்கும், எல்லாரும் வேலைக்கு போவாங்க, ஒரே குடும்பத்தில் 3 பேர், 5 பேர், 10 பேர். ஆனால் நிம்மதி என்று இல்லை. ஒவ்வொருவரும் ஒரு தனி அறையிலே ரூமிலே உட்கார்ந்து கொண்டு வேலை பார்க்கின்ற ஒரு கட்டுப்பாடு நிறைந்த வீடாக மாறிவிடுகின்றது. குழந்தைகள் இருந்தும் அவர்களை சரியாக கவனிக்க முடியவில்லை. குழந்தைகள் பெற்றோரிடம் பேசுவதில்லை. அப்படிப்பட்ட அவல வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதுதான் இந்த கலியுகத்திலே இன்னும் அதிகமாக வர இருக்கின்றது. குழந்தைகளுக்கு பாதுகாப்பு தருவதும், பிரயாணங்களிலே பாதுகாப்பு கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்வதற்கு ஒவ்வொரு இல்லத்திலும் சிறிய வேல் வாங்கி வைத்து அதற்கு விபூதி பன்னீர் அபிஷேகம் செய்து வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து எம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் என்று வேல் மாறல் மந்திரம் பாம்பன் சுவாமிகள் அருளிய பகை கடிதல் மந்திரங்களை ஓடுவதும், இப்படி ஓதி வணங்குவதும், கணவன் மனைவி பிரச்சனை இல்லாத குடும்பமே இல்லை என்கின்ற நிலை திருமணமானத்துக்கு பிறகு ஆரம்பித்துவிடும். சிறிய ஒரு கடுகளவு பிரச்சனை, இருவரும் தனித்தனியாக பிரிந்து வாழ்கின்ற குடும்பம் ஒன்று சேர்வதற்கான நல்ல நாள் என்று தர்மராஜ தசமி நேற்று பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே போகலாம். செய்பவர்கள் எத்தனை பேர்? உங்களுக்கு நல்ல விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு 9488765604. இன்று நரிக்குடி யமனேஸ்வரர் யமனேஸ்வரி, திருப்பைஞ்சலி யமனேஸ்வரர், சென்னை தண்டீஸ்வரர் கோயில், இப்படி திருப்பைங்கில் உள்ள குடும்ப சகிதமாக உள்ள தர்மராஜரை வணங்குவதும் மேற்கண்ட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வாழ்க்கையிலே நோய் இல்லாத வாழ்க்கை தான் குறைவில்லாத சந்தோஷம், செல்வம். பகுதி 2 நாளைய செவ்வாய்க்கிழமை ஏகாதசியுடைய அற்புத மகிமையாக பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாளா அருணாச்சலா.